சொல்லுங்க, அல்லாஹ் தான் நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யறாங்கிற விளக்கம் ஒரு அடியானுக்கு வந்துட்டா நிச்சயமா அவனுக்கு மரியாதை செய்யாம இருக்க முடியாது. மரியாதை செய்யாம மனுஷன் இருக்கவே முடியாது. ஒரு சின்ன உதாரணம், நான் தூங்குறேன் ஜி, நான் தூங்குவேன், மனுஷன் தூங்குறேன், தூக்கத்துல உணர்வு இல்லை, எனக்கு வேர்க்குது, ஹாஜியார் வீசிக்கிட்டே இருக்கிறா. திடீர்னு கண்ணு முழிச்சு பார்த்தேன் ஹாஜியார். நீங்க சொல்லுங்க, உள்ள உருகி போடுமா இல்லைங்களா? அல்லது ஹாஜியார் விடுங்க, கயிறு முறியுது, முறியுது பிள்ளையா இருக்கிறதுனால கயிறு முறியுது, தான் கடமை செஞ்சார்னு போயிடும். அவங்களுடைய உயர்வு நம்ம கல்புல இருந்தா யார் வீசுன்னு தெரியாம இருக்கும்போது இன்னார் தான் வீசினாங்கிற விளக்கம் ஹக்கீகத்து முன்கஷிஃபானா என்ன ஆகும்? பரபரப்பு வரும். அல்ல சமது காக்கா ஹலீஃபா, ஹலீஃபாவுக்கு ஹித்மத் செய்வது ஷேഖுடைய கடமை. அரே ஜுப்பேடு खामोश बैठे, अरे बैठ भाई, मसला समझाना है, क्या बात, परेशान होता नहीं होता? என்ன என்ன சொல்றீங்க? இல்லம்மா, சந்தோஷமா ஏத்துக்கிறாங்களா, சங்கடப்படுறாங்களா? இப்ப சங்கடப்பட்டா என்ன அர்த்தம்? வேணான்னு அர்த்தமா? அரே பந்தேக்கும் நக்கு போல கடுமையா அடுத்து தடுக்கிறீங்களே, வேணாம் வேணாம் சர்க்கார், நீங்க என்ன உங்க அந்தஸ்து என்ன, நீங்க இந்த பாவியான அடி எனக்கு வீசுறதா அப்படித்தானே சும்மா சொல்லுவோம். என்ன சொல்ல மாட்டாங்களா? இப்ப அதனால தான் தடுக்கிறாங்க. வேணாம் சர்க்கார், என் கல்பு தாங்க துடிக்குது கல்பு, நீங்க உங்க அந்தஸ்துக்கு நானே உங்களை ஊழியம் செய்யணும், நீங்களா எனக்கு ஊழியம் செய்யறது. போல்தா நீ போல்தா அகர் தெரி ஹாஜத் குதா கர்த்தா சோ தேக் லியா தோ தீவானே. ஒரு மனுஷன் உங்க கல்புல உங்க பார்வையில கண்ணியத்துக்குரிய மனுஷன் பட்டதுக்கு பிறகு நான் சொல்ற மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணாதான் உங்களை உட்கார முடியல. சம்ஜே? அப்போ ஒரு மனுஷன் இன்னாரும் நமக்கு வீசினாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அது தூங்கிட்டு இருந்தீங்க எதாரணமா, நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது நான் வீசிக்கிட்டே இருந்தேன், முழிச்சு பாத்தீங்க ஷேக்கு, அல்லது நீங்க தூங்குறீங்க நான் காலம் அமுக்கிக்கிட்டே இருக்கிறேன், கண்ணு முழிச்சு பாத்தீங்க ஷேக்கு, யாரு ஜான் கத்தம் பச்சாங்க, ஜான் சொல்றது தான். இன்னாருன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுடைய உயர்வு நம்ம கல்புல இருக்கிறதுனால அல்லாஹ் இவ்வளவு பெரிய என்ன பாவியா போயிட்டு இன்னாரா எனக்கு ஊழியம் செய்யறது, சரிம்மா அதனால நீங்க கோச்சிக்காதீங்க, ஊழியம் செஞ்சு என்ன முகப்பத்து வச்சுங்க, வேற ஒன்றும் அதனால பரபரப்பு இல்லை அப்படின்னு நான் தவா. ஏன்னா பெரியோர்கள் அப்படி செஞ்சிருக்கிறாங்க. அன்னைக்கு ஷேഖநாயகம் என்ன செஞ்சாங்க, யூனுஸ் faizee அசா இல்லாம அந்த கேக்கை தூக்கி விட்டு அந்த ஜாமியா வரைக்கும் வந்துட்டாங்க வீட்டுல, தடி இல்லாம 2:30 மணி வெயில். உண்மையில சொல்லுங்க, நம்ம கல்வி என்ன பாடுபட்டுச்சு. நான் என்ன நினைச்சேன், நம்ம எவ்வளவு பெரிய குத்தத்துக்கு ஆளாயிட்டோமே, சர்க்கார் அங்கேயிருந்து தூக்கிட்டு வந்தாங்களே, அவங்க தங்களுடைய தவாதையை காட்டி விட்டாங்க. விளங்குதாமா? நீங்க ஒரு வேலை செய்யுங்க, ராத்திரி இங்க தூங்குங்க, நீ நான் கால் அமுக்கிறேன். இல்லம்மா உங்க மனசு அமைதியா இருக்கா துடிக்குதான்னு பார்ப்போம்.
இல்லைம்மா என் பக்கத்துல இங்க படுத்துக்குங்க, நான் கொஞ்ச நேரம் காலை அமுக்குறேன், கொஞ்ச நேரம் வீசி விடுறேன், அப்போ அமைதியா உங்களுக்கு தூக்கம் வருதான்னு கொஞ்சம் பார்ப்போம். நல்லா அமுங்க சர்க்கார், உடம்பு ரொம்ப வலிக்குது சொல்லுவீங்களா? அரே உட்கே ஷேருக்கு ஃபயர் பக்கல ஷேக்குடைய காலை கட்டி பிடிச்சிங்க, கோன்னு அழுதுங்க, சர்க்கார் நாங்க உங்க காலை நக்க காத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க எங்க காலை அமுக்குறீங்க, அரே ஜான் குர்பான் கருத்து தந்திவாங்க. அப்போ உங்க கல்புல யாரை நீங்க உயர்வா விளங்குறீங்களோ அந்த ஒரு ஜாத்து உங்களுக்கு ஊழியம் செஞ்சா உங்களால அமைதியா இருக்க முடியாது, மல்ல உயிரை அர்ப்பணம் செஞ்சிடும். ஆக உங்களுடைய உங்களுக்கு ஊழியம் செய்யறவன் அல்லான்னு தெரிஞ்சு போனா தெர கியா மாமிலா பாய். இது உளுந்துருச்சு சஹாபாக்களுக்குள்ளால விளங்குச்சுங்களா. इस वजह से खड़ गए भाई, जान और माल कुर्बान, बीवी बच्चों को कुर्बान कर दिए। அல்லாஹ் நம்ம தேவையை பூர்த்தி செய்யணும். அல்லாஹ் அக்பர், அவனுடைய அந்தஸ்து என்ன, அதை விளங்குறதுக்கு தான் Allahu தாலா. அவன் அடிமையை வணங்க சொன்னா வணங்க சொன்னான்னு சொன்னா வணங்க சொன்னா சாமானிய மனுஷன் வணங்கிட மாட்டாமா பை. எல்லாரும் எல்லாத்துக்கும் தாய் தகப்பனுடைய ஏசான எவ்வளவு சொல்லி காமிச்சான்டா, பெற்ற தாய் தகப்பனுடைய ஏசான அல்லாஹ் எவ்வளவு சொல்லி காமிச்சிருக்கான், மடக்கி மடக்கி சொல்லி காமிக்கிறான். ஏன் இவன் நன்றி கெட்டவனா போயிடுவான், கொஞ்சம் வயசு வந்துடும். சின்ன பிள்ளையா இருக்கிற வரைக்கும் சமயத்துல வெளிக்கிறதா சமயத்துல அதுலயே உட்காந்துட்டு வந்துடுவான் சில குழந்தைகள். அதனால நல்லா ஒரு அடி அகலத்துக்கு அப்பிக்கிட்டு வருவான். பாப்பா கூட சமயத்துல நம்ம வீட்டுல பசங்க பார்க்கறான், ஊர்ல குழந்தை போயிட்டுட்டா அவனுக்கு அமட்டுற அமட்டு தெருவு ஓடிப்பிடுவோம். அந்த தாய் தான் தூக்கிட்டு போய் அவளுக்கு சந்தனமா தெரியுமோ என்னமோ தெரியும், அவன் தான் கழுவுறான். அதை சோப்பு போட்டு விட்டு களி மாதிரி விட்டு தொலைச்சு. அதனால தான் ஹதீஸ்ல தாயுடைய ஹக்கும், தாய் தகப்பன் ரெண்டு பேருடைய ஹக்கும் இருக்கு. தாயுடைய ஹக்குக்கு பிறகுதான் தகப்பனுடைய ஹக்கு. ஆக அந்தஸ்து தாய். சரிம்மா, இப்ப அந்த சிறு பிராயத்துல தாய் அவ்வளவு ஹிதமத் செஞ்சாலு இவனுக்கு விளங்க முடிஞ்சா? விளங்கல, அறிவு இல்லை. இப்ப ஹக்குத்தால ஆக்கில் பாலிகானதுக்கு பிறகு அப்போ தெரியாம காலம் கடத்தின இந்த பயலுக்கு இப்ப அல்லாஹ் தன் திருமுறையை கொண்டு சொல்லிக் கொடுக்கிறான். உன்னை பெத்த உம்மா ஹமலத்துஹு உம்முஹு வல்லாஹத்து ஹமலத்துஹு குரஹம் வ வல்லாத்துஹு குரஹா. உன்னை உன் தாய் வயிற்றுல சுமந்திருக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டாப்பா, உன்னை பெக்கும் போதும் அவ ரொம்ப கஷ்டப்பட்டா. அதனால அந்த தாய்க்கு நீ மரியாதை செய், அந்த தாயுடைய கல்வை சங்கடப்படுத்தாது, அவன் மனம் கோணாம நடந்துக்க. எப்போ சொன்னான்ல உனக்கு அறிவு வளர்ச்சி வந்ததுக்கு பிறகு என்ன, அப்போ நீங்க தாயுடைய ஹிதமத்தை நீங்க நேரடியா அனுபவிக்கும் போது உங்களுக்கு விளங்கவே இல்லை. எம்மா எனக்கு இவ்வளவு ஊழியம் செய்யறாங்கன்னு தெரிஞ்சது அப்போ காலை பிடிச்சுக்கும் வேணாமான்னு சொல்லிட்டு. ஆனா எப்போ விளக்கம் வருது? புலுகானதுக்கு பிறகு. இப்ப பாலிகானதுக்கு பிறகு அறிவு இல்லாத காலத்துல நடந்து போன ஊழியத்தை நினைச்சு விளங்குச்சுங்களா? நீங்க பச்சாதாபப்பட்டு தாய்க்கு நன்றி செலுத்தணுங்கிறதுக்காக பின்னால சொல்றாங்க. என்ன சுபான் நேசம்.
சரிம்மா, இப்போ தாய் மனசை புண்படுத்தினவன், சங்கடப்படுத்தினவன், நோவினை செஞ்சவன் குரான் ஹதீஸ் ஓதி வடகரைக்கு வாசுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு தகப்பன் சொன்னாரு, 12 வயசு பையன், சின்ன பையன், வீட்டுல வந்தா ஆத்தா அக்கா அவன்டாட்டின்னு விடுறான், பாட்டு விடுறான், அம்மாவை ஏசுறான்டார். நான் அவனை கூப்பிட்டு வாங்கன்னு. 12 வயசுல அவனுக்கு ஆயத்த ஹதீஸ் ஓதுனா என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அவனை கொண்டு வந்து வச்சு நான் சொன்னேன், தம்பி உங்க வீட்டுல மாடு கீடு இருக்கான்னு கேட்டேன். இருக்க, பசு மாடு இருக்கு. யார் அதை வளர்க்குறதுன்னு? அது பொறுப்பே என்ன சேர்ந்தது தான். பாப்பா என்கிட்ட கொடுத்துட்டாங்க, நான் தான் வளர்க்குறேன், நான் வேற வளர்க்குறேன். என்ன நான் செய்வேன் அதுக்குன்னு கேட்டேன். அவன் சொன்னான், வெயில இருந்தா நான் தான் நிழல்ல கட்டுவேன், நான் தான் வைக்க போர்ல வைக்க பிடுங்கி போடுவேன், வீட்டுல எம்மா கழனி கஞ்சி எல்லாம் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் பண்ணி போடுவேன், அதுல தவிடு போடுவேன், கலக்கிய கையால கலக்கி கலக்கி குடிப்பேன் குடிக்க சொல்லி. அப்புறம் வாய்க்காலில் கொண்டு போய் வைக்கல போட்டு நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டி அதை ஜோக்கா வெயில இருந்து கொண்டு வருவேன். பொழுது நீக்கி அதை கவனிக்கிறது தான் என் வேலை. நான் சொன்னேன், இவ்வளவு நீ ஏன் செய்யற? மனுஷனா பிறந்த நீ உன்னை விட ஒரு கேவலமான மிருகத்துக்கு இவ்வளவு பணிவிட ஏன் செய்யறேன்னு கேட்டேன். அவன் சொன்னான், என்ன அசர்த்து இதுக்கு, நீங்க அசர்த்தா இருந்து இதெல்லாம் கேட்கலாமா? சும்மாவா செய்வேன் நான்? நேதும் 6 சேர் பால் கறக்குது, அங்கெல்லாம் சேர் கணக்கு தான், லிட்டர் இப்பெல்லாம் வந்துருக்கு, 6 சேர் பால் கொடுக்குது. நான் சொன்னேன், அப்படியா தம்பி, அப்போ அந்த பால் கொடுக்கறதுனால அந்த விசுவாசத்துல நீ இவ்வளவு பணிவிட செய்யற. சரிம்மா, நான் கேள்விப்பட்டேன், சின்ன பிள்ளையில நமக்கெல்லாம் நம்ம அம்மா தானே பால் ஊட்டினாங்கன்னு சொல்றாங்க. ஆமா, அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. சரிம்மா, எவ்வளவு பால் ஊட்டியிருப்பாங்கன்னு கேட்டேன். அது நமக்கு என்ன தெரியும்ட்டாங்க. நான் சொன்னேன், இப்ப நீ உன் மாடு பால் 6 6 சேர் நிதம் கறந்து அளந்து பாக்குறதுனால அந்த மாட்டினுடைய அருமை உனக்கு தெரியுது. உம்மாவுடைய பாலை கோழையில கறக்காம வாயை வச்சு அப்படியே குடிச்சுப்புட்டு எத்தனை குடம் இருக்கு அதுன்னு அழுவ ஆரம்பிச்சுட்டான். நான் சொன்னேன், யோசிச்சு பாடுறா, மாடு 6 சேர் பால் கொடுக்குது, இவ்வளவு மரியாதை செய்யற, உம்மா பாலை கறக்காம அப்படியே வாய் வச்சு குடிச்சுப்புட்டு அந்த பாலை குடிச்சுதானே மனுஷனை வந்து, அப்ப அந்த அம்மாவுக்கு எவ்வளவு மரியாதை செய்யணும்? அப்ப இப்ப பால் கொடுக்கலங்கிறதுக்காக நிறுத்திவிட்டியா? குடிச்ச பாலுக்குள்ள மரியாதை எங்க? எல்லாம் முந்தி குடிச்ச பாலுக்கு தான் மரியாதை செய்ய சொன்னான். சரி, இடையில ஒரு இட பேச்சா வந்துருச்சு. உங்களையும் யாராகிலும் தாய் தகப்பனுடைய மனசை புண்படுத்துறதா, ஏன்னா ஆக்கு வாலிதனுக்கு நரகம். அவங்களுடைய தௌபாவை லைலத்துல் கத்ர்ல கபூல் செய்ய மாட்டான், ஷபே பராத்திரி கபூல் செய்ய, புனிதமிக்க பெருநாள்ல கூட கபூல் செய்ய மாட்டான். அவங்களுடைய அவன் தௌபா செய்யாத வரைக்கும், அந்த புண்படுத்தின உள்ளத்தை மறுபடி சந்தோஷப்படுத்தாத வரைக்கும் தாய் தகப்பனுடைய கல்வி மறுபடியும் அவனுக்கு ஹத்தாக்கி அல்லா நாடனா அல்கமா சஹாபியுடைய சரித்திரம் குரான் இருக்கு. தாயினுடைய கல்வை சங்கடப்படுத்தின காரணத்துக்காக கடைசி நேரத்துல கலிமா சொல்ல விடாம நாவை தடுத்துட்டான் மாத்திரம். அதனால இப்ப ஹதீஸ்ல விளக்கம் என்ன வந்திருக்கு, அப்படி யாராகிலும் அறியாம காலத்துல வாச நசியத்து கேட்காம மார்க்க ஞானம் இல்லாம தாய் தகப்பன் மனசை புண்படுத்தியிருந்தா, இப்போ அவங்கள இப்ப வாச நசியத்து கேட்கும்போது அவங்க இருந்தா அவங்களுக்கு உயிரை அர்ப்பணமாகலாம்னு ஆசை வருது இல்ல. அப்ப என்ன செய்யறது? அது கஃபாரா என்ன? அவங்களுடைய ஹக்கில் அதிகமாக பிழை பொறுக்க தெரியும், அவங்க ஹக்கில் அதிகமாக அல்லாஹ்கிட்ட துவா செய்யணும். ஏதாவது தான தர்மங்கள் செஞ்சு அந்த நன்மையை அவங்களுக்கு அனுப்பிச்சு வச்சா அல்லாஹ் அதை ஈடு கட்டிடுவான். அந்த தாயை தகப்பனை சங்கடப்படுத்துறது பாவத்தை அல்லாஹ் சமப்படுத்திடுவான்னு வந்துடும். சரி, இது ஒரு இடம் பேச்சு நசியத்தாச்சு, நல்லதா போச்சு.
அக்பர் அலி நல்லா தெரியுது. வணங்குச்சுங்களா? ஊழியம் செய்யறதுன்னா தன்னைத்தான் ஒரு வஸ்துவுக்கு முன்னால ஒரு மனுஷன் கேவலப்படுத்துறதுன்னு சொன்னான். இபாதத் கே மானே ஜில்லத் கபூல் கர், இபாதத் கே அசல் மானே, அதாவது யாருடைய சகாயம் தன் பேர்ல இருக்கோ அவர்களுக்கு முன்னால தன் பணிவை காட்டுறது, மரியாதை காட்டுறது, தன்னை தாழ்த்தி கொள்றதுக்கு பேர் வணக்கம். இப்ப முதலாளிமார்களுக்கு முன்னால அவங்க ஸ்டாஃப் எல்லாம் மரியாதையை பேசுறாங்களா, அன்பா நிக்கிறாங்களா, எதனால? அவங்க சகாயம் இருக்கிறது. புருஷனுக்கு முன்னால பெஞ்சாதி பணிஞ்சு நடக்கிறது எதனால? சகாயம் இருக்கிறது. பெற்றோர்களுக்கு முன்னால பணிஞ்சு நடக்கிறான் எதுக்காக? சகாயம் தானே. ஆனா இதே பையன் 5 ரூபா சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே மாத்தி பேச ஆரம்பிச்சார். எப்போ உன் தயவு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வேற சைஸா பேசுறான். இது இருக்கா இல்லையா? நீங்க எல்லாம் கண்ணால பாக்குறீங்க, இருக்குல்ல? சரிம்மா. இதே மாதிரி சாலு உதாரணம் சொல்றேன். இப்ப ஹக்கு ஜல்ல ஷானஹு தஆலாவிலிருந்து சகாயம் என்னங்கிறத மனுஷன் இது விளங்கினாமா? இதான் எல்லாம் விளங்கி இருக்கிறானே. வானத்தை படைச்சான்லா, பூமியை படைச்சான்லா, பூமியை விரிப்பாக்கி கொடுத்தான், வானத்தை முகடாக்கி கொடுத்தான், அதெல்லாம் அவனா சொல்லிக்கிறான். இது எனக்கு மட்டுமா செஞ்சா எல்லா காஃபிருக்கும் தானே செஞ்சாங்கிறான் அவன். எனக்கு என்ன பிரத்யேகமா செஞ்சான்னு தான் கேட்கிறான். இப்ப தொழுகாதவன் எத்தனை பேர் இருக்கிறான், அவன் என்ன கேட்கிறான்? எனக்கு 24 மணி நேரத்துல அல்லாஹ் என்ன சகாயம் செஞ்சான்? நீங்க வேணா அவன்கிட்ட சொல்லி பாருங்க. இந்த 2 கண்ணை கொடுத்தானடா அல்லாஹ், ஹயாத்தை கொடுத்தானடா அல்லாஹ், எனக்கு மட்டுமா கொடுத்தான்? எல்லாத்துக்கும் தான் கொடுத்தான். கேட்கும் போது ரசிக்கிறாமா, எந்திரிச்சு போய் என்ன யோசிக்கிறான்? கொடுத்தா எல்லாத்துக்கும் கொடுத்தான், எல்லாத்துக்கும் கொடுத்த மாதிரி என்ன கொடுத்தான், எனக்கு ஸ்பெஷலா என்ன கொடுத்தான்? விளங்குச்சிங்களா? ஜாவசம். இப்ப தாலீம்லயே நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு கொடுத்த அதே தாலீம் தான் அக்பர் அலி கொடுக்குறான், அக்பர் அலி கொடுக்குற தாலீம் எனக்கு கொடுக்குறாங்க சர்க்கார். ஸ்பெஷல் என்ன இருக்கு? அப்ப ஸ்பெஷலா இப்ப சம்மதுக்கு என்ன செய்யணும்? அவர் ராத்திரி தூங்கும் போது மெதுவா அவர் கால் பிடிச்சோம், கால் அமைக்கணும், முதுவெல்லாம் அமைக்கணும். ஏமா அரபி சோனே கா நாம் கஃபலத் ஹை பாய், அது ஐயாம ஜாஹிலியத், மடமை, அதாவது மார்க்க ஞானம் வராத காலம்னு அர்த்தம். தூக்கத்துக்கு தெரியலீங்களே. திடீர்னு கண்ணு முழிச்சு பார்த்தாரு, ஷைக்கு வீசுற மாதிரி ஷைக்கு காலம்ங்கிற மாதிரி பார்த்தா யா சிவாய் ஆசு பஹானிக்கு போய் காமனி பை, கண்ணீர் வடிக்கிறத வேற வழி இருக்கா? நான் என்ன பாவம் செஞ்சேன், இந்த பாவத்துக்கு நான் என்ன பரிகாரம் செய்வேன், நீங்க என்ன உங்க அந்தஸ்து என்ன, நீங்களா எனக்கு ஊழியம் செய்யணும். முஹப்பத்து வருமா வராதுங்களா? சரிம்மா. இப்ப இந்த முஹப்பத்துக்கு பாகமா இவன் என்ன செய்வான்? பை ஷைக்கு வீசினதை பார்த்துக்கிட்டான்னு சொன்னா அவன் உயிர் உள்ள வரைக்கும் அவன் வீச ஆரம்பிச்சிருவான். சர்க்கார் ஒரு நாள் நீங்க வீசினது என் கல்வில நின்று போச்சு, வருமா வராத எதிரி சாஜாரி? சரிம்மா. அப்ப இப்படி ஒரு மனுஷனுடைய விஷயத்துல இருந்தா இந்த சர்வலோகங்களையும் படைச்ச Allahu தாலா நம்ம மூக்க சித்தி விடுறது ஒரு மனுஷன் விளங்கிக்கிட்டான். காலையில எந்திரிச்சு அந்த நாத்த வாயை அல்லா தேய்ச்சி கழுவி விடுறது ஒரு மனுஷன் விளங்கிட்டான். வெளிக்கு இருந்த நம்மளுடைய மர்மஸ்தானம் அல்லா கழுவி விடுறது ஒரு மனுஷன் பார்த்துக்கிட்டான்டா. அந்த ஹக்கீகத்து முன்கஷிஃபாச்சுன்னு சொன்னா ஒரு செகண்டுக்கு கூட மனுஷன் அல்லாவை தவிர வேற ஒரு பக்கம் பார்க்க மாட்டான்.
अरे दीवाने कहाँ जाना है? अभी ला इलाहा इल्लल्लाह तेरे अंदर खुद नहीं आया भाई, तेरे अंदर खुद ला इलाहा इल्लल्लाह नहीं। तो अंफुस आकाक में ला अंफुस आफाक லா இலாஹ இல்லல்லாஹ் நீங்க ஷுஹூதுடைய தர்ஜாவை கொண்டு வரல. லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு 4 தர்ஜா. லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றது, லா இலாஹ இல்லல்லாஹ்வை அறியறது, பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ்வை பார்க்கறது, அல்லாஹ்வையே இலாவா பார்க்கணும். அதாவது நமக்கு சகாயம் செய்யறது இல்லை, அல்லாஹ் தான் செய்யறாங்கிறத உணர்ந்து பார்க்கணும். பிறகு அம்புஸ்லையும் அல்லாஹ் இருந்து தேவையை பூர்த்தி செய்யறதுனால அதுல முங்கி போய் கும் ஹோஜானா, அங்கே ஹைரத்தை தவிர ஒரு ஒண்ணும் இருக்கு. நான் என் கைஃபியாத்தை சொன்னா உனக்கு உங்களுக்கு விளக்குறதுக்கு எனக்கு ஆற்றல் இல்லை. எனக்கு நான் எப்படி விளக்குறேன் அப்படி உங்கள்கிட்ட சொல்ல முடியல. என்ன சமயத்துல ஃப்ளஷில் போனா ரொம்ப நேரம் கூட உட்காந்துருக்கு. என்ன சமயத்துல ஃப்ளஷ்லேயே அழுதுட்டு வந்துருக்கேன். அல்ல இது யார் செய்வா, இந்த ஹிதுமத்து யார் செய்வா, இன்னைக்கு பேண்டசத்தை கழுவிட்டியவா யார் செய்வா, முறி இந்த கூப்பிட்டா இன்னைக்கே தௌபா செஞ்சு விடுவான். ஓஹோ இந்த அளவுக்கு வந்துருச்சா சூத்து கழுவி விட்டு சொல்ற அளவுக்கு சலாம் இருக்கு. வேற ஷேக்கு பார்த்துக்கிறேன். அவ்வளவுதான் மனுஷன். ஷேக்கு சீக்கா போனா சரியா போச்சு. நீங்க அப்படி பிள்ளைகள் இல்லை அல்லாடு கிருபினால கொஞ்சம் சீக்கா போனோன்னு தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் வச்சு என்னென்ன நான் வரமாட்டேன் பலாத்காரமா இழுத்துட்டு போய் என்ன நமக்கு கலாட்டம் பண்ணீங்க. அல்லாஹ் கிருபை செஞ்சு அபி ஹமாரி அந்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் नहीं ஆயா. அக்பர் அலி பாடம் வேற பக்கமா போகுது. சின்ன பிள்ளைக்கு சொல்ற பிஸ்கட் கொடுத்த மாதிரி சொல்றோம். இப்போ என்னம்மா அரபு நாட்டு மக்கள் தெய்வ பக்தி விளங்கிடுச்சு உங்களுக்கு. தெய்வத்தினால தனக்கு சகாயம் இருக்குன்னு உணர்றதுனால பிற மத சகோதரர்கள் அந்த தெய்வத்தை சந்தோஷப்படுத்துறதுக்கு அது உண்மையோ தவறோ அந்த தெய்வத்தை சந்தோஷப்படுத்துறது ஏதாவது செய்யறானா இல்லையாமா? செய்யறாங்க, நம்ம கண்ணால பாக்குறோம்ல. இப்ப 100க்கு 95 முஸ்லீம் அல்லாஹ் தான் தெய்வம், அவனை தவிர தெய்வத்தன்மைக்கு வேற ஒண்ணு லாயக்கு இல்லைன்னு விளங்குன மனுஷன் அல்லாவுக்கு எதுவுமே செய்யலீங்களே. அட அல்லாவுடைய பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறான். அப்ப பிறவியின் காரணத்தினால தன்னை முஸ்லீம்னு சொல்றானே தவிர அல்லாவுடைய முஹப்பத் அவன் கல்புல இல்லை, அல்லாவுடைய முஹப்பத் அவன் கல்புல இல்லை, அல்லாவுக்கு பணிவு இல்லை, அல்லாவுக்கு மரியாதை இல்லை, அல்லாவுக்கு முன்னால அடக்கம் இல்லை, அல்லாவுடைய உத்தரவுக்கு வழிபாடு இல்லை. இதை கண்ணால பாக்குறோமா இல்லைங்களா? இந்த நிலை நீடிப்பதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் தான் தனக்கு செய்யற சகாயத்தை, அல்லாஹ் தனக்கு நேரடியா செய்யற சகாயத்தை அவன் அறியவும் இல்லை, விளங்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை, அவனுக்கு யக்கீனும் வரல. அக்பர் அலி ஃபாலோ பண்ணி வரீங்களா? சரி. அப்போ இப்ப நான் இப்ப பிரச்சனை உங்க முன்னால கண் திறக்கிறதுக்காக என்ன வைக்கிறேன், இப்ப நம்மள 100க்கு 95 பேர் தொழுவாம ஏன் இருக்கிறான்? இல்லம்மா அவன் எல்லாம் அல்லாஹ்வை தெய்வம்னு ஒப்புக்கொள்ளலையா? ஒப்புக்கொண்டுட்டான்ல. வேற அவன் அல்லாவுக்கு தொழுவாத காரணம் என்ன? அது தொழுவாதது ஒரு பக்கம், அல்லாஹ் பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறான். அவனுடைய உத்தரவுகளுக்கு மாறு செய்யறான், மறுப்பு செய்யறான், எதிர்ப்பு செய்யறான், அவன் செய்யாதங்கிற பாவங்கள் எல்லாம் செய்யறான். ஏன் செய்யறான் இவ்வளவு சொல்லுங்க?
அரே நான் சமஜ் கி வஜா சே பாய், அறியாமையின் காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உம்மத்து மாறு செய்யும் போது அல்லாஹும்ம யஹ்தி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமுன், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தை நீ அழிச்சு விடாத ரப்பே, உன்னுடைய ஹபீபுக்கு உன்னுடைய நபிக்கு இவங்க தொல்லை கொடுக்குறாங்க நீ கோவிச்சு அழிச்சு விடாத ரப்பே, இவங்க என்ன அறிஞ்சிக்கல அல்லான்னு சொல்லிட்டாங்க. என்னை என்னுடைய அந்தஸ்து படி அறிஞ்சுக்கிட்டா இவங்க இப்படி இருக்க மாட்டாங்க. அதை நிரூபிச்சுட்டாங்களா இல்லையா சஹாபாக்கள்? வாழை எடுத்துக்கிட்டு போய் தலையை கொண்டு வரேன்னு போற உமர் நபிய நபியா வழங்கின உடனே தலையை கொடுத்துட்டாங்களா இல்லைங்களா? ஃபத்தேஹ மக்கா வரைக்கும் அபு சுஃபியான் எதிர்த்தாலும் நபியுடைய மக்காமல் வழங்குனதுக்கு பேரு அர்ப்பணம் ஆயிட்டாங்களா இல்லைங்களா? ஹசரத் இக்ரிமா லட்சக்கணக்கான சஹாபாக்கள் ஃபத்தே மக்கா வரைக்கும் ஏற்றுக்கொண்டு இருந்தவர்கள் பின்னால நபியுடைய அந்தஸ்து விளங்கின உடனே அர்ப்பணம் ஆயிட்டு. ரெண்டாவது இதுல பெரிய பரக்கத்துன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் விளங்காம இருக்கிற மனுஷன் பின்னால விளங்குனதுக்கு பிறகு அவனுல உணர்ச்சி அதிகமாகணும், அவன்ல உணர்வு அதிகமாக மேலிடுமா. ஒரு மனிதர் நாயத்தில் வந்தா யாரும் சொல்ல நான் ரொம்ப பாவம் செஞ்சேன் அல்லாஹ் பார்த்தானான்னு கேட்டா, ஆமா அது அல்லாஹ் பார்த்துட்டு தானே இருந்தா, அப்படியே யாரும் சொல்லா என் பாவத்தெல்லாம் அல்லாஹ் பார்த்துட்டானா அல்லாஹ் ரூஹ் பிடிச்சு. அப்ப அது எதுக்கு விளக்குறேன், ஒரு மனுஷன் தன் பாவத்தை யாரும் பார்க்கலன்னு சொல்லும் போது கொஞ்சம் தைரியமா இருப்பான். யாராச்சும் ஒருத்தங்க பார்த்துட்டாங்கன்னு தெரிஞ்சது பேரும் கொஞ்சம் தலை கொடுக்கும். ஐய ஃபித்ரத் இயற்கை சுபாவமா இல்லைங்களா? ஏன் எதனால வருது அது? இல்லம்மா, யாரும் விளங்குறங்கும் போது கொஞ்சம் தைரியமா இருப்பான். யாரும் நாலு பேருக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லும்போது தானா அந்த உயர்வு அந்த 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 கல்புல இருந்து ஒரு அமைதி நீங்கி போயிடும், பரபரப்பு வந்துடும். இதே மாதிரி Allahu ஜல்லஷானஹு தஆலாவுடைய விஷயத்துல மனுஷன் இப்ப தான் செய்யக்கூடிய தவறுகள் ஒரு காலம் வந்து அவனுக்கு அல்லாஹ்வுடைய அந்தஸ்து விளங்கும் பொழுது நாம அல்லாஹ்வுக்கு இப்படியெல்லாம் மனநோக செஞ்சோம், அல்லாஹ்வுக்கு விரோதமா செஞ்சோம்னு சொல்லும்போது தாலா சொல்லிவிட்டான், நீ அறியாம காலத்துல செஞ்ச குற்றம் இருக்கு, என்ன இலாஹண்டு விளங்காத காலத்துல நீ செஞ்ச அவ்வளவு குத்தத்தையும் ஒரு தடவை என்ன இலாஹன்னு சொல்லிவிட்டு நான் மன்னிச்சிடறேன்ட்டான். அரே கியா ரகே பாயோ, என்ன இலாஹண்டு ஒப்புக்கொண்டுக்கு நீ செஞ்ச அவ்வளவு பாவத்தையும் மன்னிச்சுக்கிற, கியா பவர் ரகே கலிமா எல்லாம். அவனுக்கு என்ன பிரியம்? இலாண்டு ஒப்புக்கொண்டு என்ன அர்த்தம்? உன் தேவையை நான் தான் பூர்த்தி செய்யறேங்கிறது நீ ஒப்புக்கொண்டுங்கப்பா. அந்த ஒண்ணு நீ ஒத்துக்கிட்ட, நீ செஞ்ச அனைத்து பாவத்தையும் மன்னிச்சிடறான். अरे समझ में क्या बोल रहा हूं, समझ में। तू लाख इबादत कराओ एक तरफ, तेरी सारी इबादत एक तरफ, அல்லாஹ்வை இலாஹண்டு ஒப்புக்கொண்டது ஒரு பக்கம்.